Hello friends, welcome to ArunG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. அதுதான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியும் கூட, முட்டை மிளகு கிரேவி தாங்க. இந்த முட்டை மிளகு கிரேவி செஞ்சிங்க அப்படின்னா சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லி எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லா டேஸ்ட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போது எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போதும் பட்டையும் சோம்பும் எடுத்து நல்லா இதில் போட்டுருங்க. இந்த பட்டை சோம்பு கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம நல்லா கொஞ்சம் கறிவேப்பிலை, நல்லா இஞ்சியும் பூண்டையும் நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் ரொம்ப சின்னதாக இருந்தால் தான் வந்து கிரேவி பண்ணும்போது நல்லாயிருக்கும். நல்லா இது வந்து மசிஞ்சு வெந்து வரும். பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா அது சரியாக வேகாது. அதனால தான் நான் ரொம்ப சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வெங்காயம் வதங்கட்டும். இது கூட இன்னும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இஞ்சியும் பூண்டையும் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் இதில். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறத விட இஞ்சி பூண்டையும் நல்லா தட்டி சேர்த்திங்க அப்படின்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும் போது இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால தான் நான் இஞ்சி பூண்டை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தட்டி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை லைட்டாக நீங்கள் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இது கூட நீங்கள் மசாலாஸ் ஆட் பண்ணுங்கள். அப்போ மசாலாவும் கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லா வதங்கி கிடைக்கும். இப்போ இதுக்கு என்னென்ன மசாலா சேர்க்க போகிறேன் அப்படின்னா, நான் வந்து மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கரம் மசா கரம் மசாலா இருக்குல்ல, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இருக்கிறதுலே இதுதான் கொஞ்சம் கம்மியாக நம்ம சேர்ப்போம். ஏன்னா ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வதங்கும் போதே இந்த மசாலாவும் சேர்த்து வச வதங்கிருச்சு அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல் எதுவும் போகாது. அதனால தான். இப்போது இந்த ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி பழம் நல்லா அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா கிரேவியாக கிடைக்கும். அதனால தான் வந்து தக்காளி பழத்தை நல்லா நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அந்த தக்காளி பழம் இதுலேயே வந்து நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் சேர்த்துக்க போகிறேன். நல்லா தண்ணி ஊற்றி இந்த மசாலாலாம் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் வந்து நல்லா இந்த மசாலாலாம் அந்த தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் நமக்கு கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா உப்பு பிடிச்சி கிடைக்கும்.
உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு முட்டை எடுத்தனால நல்லா வேக வச்சு அதை நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த முட்டையை நல்லா இந்த கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா கொதி வந்ததும் இதில் சேர்த்துக்கிட்டு இதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த முட்டையும் சேர்ந்து நல்லா மசாலாவோட நல்லா மணமாக வெந்து கிடைக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு எல்லா முட்டையும் இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு கிரேவியை இந்த முட்டை மேலே கொஞ்சம் ஊற்றி விட்டுருங்க. அப்போ தான் மேலேயும் வந்து நல்லா அந்த மசாலாலாம் பிடிச்சி நமக்கு சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், நல்லா இந்த கிரேவியை மேலே அப்படியே தெளித்து விட்டுடலாம். இந்த மசாலாலாம் நல்லா முக்கி வர மாதிரி முட்டையை நல்லா அப்ளை பண்ணிக்கிங்க. இப்போது இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நல்லா வற்றி வரணுங்க. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா கிரேவியாக வரணும், தொக்கு மாதிரி வரணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக கிடைக்கும் நமக்கு முட்டை கிரேவி. இப்போது இதை நல்லா இந்த எல்லா முட்டை மேலேயும் நல்லா இந்த மசாலாலாம் மேலே இது பண்ணி விட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெப்பர் இருக்கு இல்லையா, நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பரை போட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இறக்கி எடுத்தோம் அப்படின்னா முட்டை கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றிருச்சு, முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு சூப்பராக வந்திருக்கு. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you friends.